கனவுகள் நமது எதிர்காலத்தோட தொடர்புடையதுங்க என கனவு சாஸ்திரங்கள் குறிக்குது. அப்படி திருமணம் சார்ந்த கனவுகள் எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்து மதத்தில் திருமணம் ஒரு புனிதமான சடங்காகவே கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பலருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணம் ஆகாமல் இருக்கிறதுனால தங்களுக்கு திருமணம் நடப்பது போல கனவுகள் வரும். இந்த கனவுகள் வர்றது நல்லதா கெட்டதான்னு பலருக்கும் தோன்றும். கனவு சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கனவு சாஸ்திரத்தின்படி ஒருவர் கனவில் திருமணம் செய்து கொள்வது போல தோன்றினால் அது அசுபமாக கருதப்படுது. இந்த கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் சவால்களை குறிக்குது. நீங்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் அது உங்கள் மரியாதையை குறைக்குங்க. அதனால நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே திருமணமாகி இருந்து மீண்டும் திருமணம் நடப்பது போன்று கனவு கண்டால் அது உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அறிகுறியாக கருதப்படுதுங்க. உங்களது திருமணத்தை கனவில் பார்ப்பதை எதிர்காலத்தில் நடைபெற உள்ள சிக்கல்களை குறிக்குது. இதன் மூலம் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகலாங்க. அதனால திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பலன்களை குறி குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது வந்து உங்கள் கனவுல திருமண ஊர்வலத்தை கண்டீங்கன்னா அது புனிதமானதாக கருதப்படுதுங்க. உங்கள் எதிர்காலம் விரைவில் பொன்னானதாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. உங்கள் கனவுல மற்றவங்க திருமணம் செய்து கொள்வது போல கண்டால் அது உங்கள் நம்பிக்கையை அதிகரிப்பதை குறிக்கும். இது நீங்கள் எதிர்காலம் சரியான பாதையில் செல்வதை குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. உங்கள் கனவுல நீங்கள் திருமண உடையில் நின்று கொண்டு இருப்பதை போல் கண்டால் அதுவும் மங்களகரமானதாகவே கருதப்படுது. இதன் மூலம் உங்களது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதுவே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுடைய திருமணத்தில் நீங்கள் கலந்து கொள்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் திருமணம் வந்து நடக்கிறதுக்கு நீங்கள் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது பின்தங்கி இருக்கீங்க அப்படின்னா அந்த வ சூழ்நிலையிலேருந்து மாற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான மற்ற உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவுகள் வர்றதுக்கு காரணங்க. அதுவே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருமணம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி திருமணம் வந்து நடைபெறது போல் கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையை நீங்கள் நிதானமாக தான் தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவு வர்றதுக்கு காரணங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.